நமது நாட்டின் விடுதலைக்காகவும்
நமது நாட்டின் விடுதலைக்காகவும்
நமது மக்களின் உரிமைகளுக்காகவும்
நமது மக்களின் உரிமைகளுக்காகவும் தமிழ் மண்ணிலிருந்து வீரத்துடன் போராடி உயிர் நீத்த எண்ணற்ற வீரர்களின் தியாகத்தை எப்போதும் போற்றுவேன்.
தமிழ் மண்ணிலிருந்து வீரத்துடன் போராடி உயிர் நீத்த எண்ணற்ற வீரர்களின் தியாகத்தை எப்போதும் போற்றுவேன். நமது அன்னை தமிழ் மொழி காக்க
நமது அன்னை தமிழ் மொழி காக்க உயிர் தியாகம் செய்த மொழிப்போர் தியாகிகளின் இலக்கை நிறைவேற்றும் வகையில் தொடர்ந்து பாடுபடுவேன்.
உயிர் தியாகம் செய்த மொழிப்போர் தியாகிகளின் இலக்கை நிறைவேற்றும் வகையில் தொடர்ந்து பாடுபடுவேன். இந்திய அரசமைப்பு சட்டத்தின் மீதும்
இந்திய அரசமைப்பு சட்டத்தின் மீதும் இறையாண்மை மீதும் நம்பிக்கை வைத்து அனைவருடன் ஒற்றுமை, சகோதரத்துவம், மத நல்லிணக்கம், சமத்துவம் ஆகியவற்றை பேணி காக்கின்ற பொறுப்புள்ள தனி
இறையாண்மையின் மீதும் நம்பிக்கை வைத்து அனைவருடன் ஒற்றுமை, சகோதரத்துவம், மத நல்லிணக்கம், சமத்துவம் ஆகியவற்றை பேணி காக்கின்ற பொறுப்புள்ள தனி மனிதராக செயல்படுவேன்.
செயல்படுவேன்.
மக்களாட்சி, மதசார்பின்மை, சமூக நீதி பாதையில் பயணித்து என்றும் மக்கள் நல சேவகராக கடமை ஆற்றுவேன் என உறுதியளிக்கின்றேன்.
மக்களாட்சி, மதசார்பின்மை, சமூக நீதி பாதையில் பயணித்து என்றும் மக்கள் நல சேவகராக கடமையாற்றுவேன் என உறுதியளிக்கின்றேன்.
சாதி, மதம், பாலினம், பிறந்த இடம் ஆகியவற்றின் பெயரில் உள்ள வேற்றுமைகளை களைந்து மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தி அனைவருக்கும் சம வாய்ப்பு, சம உரிமை கிடைக்க பாடுபடுவேன்.
சாதி, மதம், பாலினம், பிறந்த இடம் ஆகியவற்றின் பெயரில் உள்ள வேற்றுமைகளை களைந்து மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தி அனைவருக்கும் சம வாய்ப்பு, சம உரிமை கிடைக்க பாடுபடுவேன்.
பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்ற சமத்துவ கொள்கையை கடைபிடிப்பேன் என்று உளமாற உறுதி கூறுகின்றேன்.
எல்லா உயிருக்கும் என்ற சமத்துவ கொள்கையை கடைபிடிப்பேன் என்று உளமாற உறுதி கூறுகின்றேன்.
வாழ்க வாழ்க வாழ்க. தளபதியார் வாழ்கவே! வெல்க வெல்க வெல்கவே!
வெல்க வெல்க வெல்கவே!
தவெக வெல்கவே!
தவெக வெல்கவே!
பறக்குது பார், பறக்குது பார்,
பறக்குது பார், பறக்குது பார்,
வெற்றி கொடி பறக்குது பார்,
வெற்றி கொடி பறக்குது பார்,
பறக்குது பார், பறக்குது பார்,
பறக்குது பார், பறக்குது பார்,
வெற்றி கொடி பறக்குது பார்,
வெற்றி கொடி பறக்குது பார்.
வாழ்க வாழ்க வாழ்கவே!
வாழ்கவே!
தளபதியார் வாழ்கவே!
தளபதியார் வாழ்கவே!
வெல்க வெல்க வெல்கவே!
வெல்க வெல்க வெல்கவே!
தவெக வெல்கவே!
தவெக வெல்கவே!
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
தந்தை பெரியாருக்கு,
தந்தை பெரியாருக்கு, கர்ம வீரர் காமராஜருக்கு,
கர்ம வீர காமராசருக்கு, கண்ணிய மிகு காகிதம் இல்லத்துக்கு சமத்துவத்தை பாதுகாப்போம்,
சமத்துவத்தை பாதுகாப்போம்.
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்,
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்.
சமூக நீதியை வென்றெடுப்போம்,
சமூக நீதியை வென்றெடுப்போம்.
வாழ்க வாழ்க வாழ்கவே!
வாழ்க வாழ்க வாழ்கவே!
தளபதியார் வாழ்கவே!
தளபதியார் வாழ்கவே!
வெல்க வெல்க வெல்கவே!
வெல்க வெல்க வெல்கவே!
தவெக வெல்கவே!
தவெக வெல்கவே!
லட்டு எடுத்துருவாப்பா, லட்டு.
இங்க பாருண்ணா, இங்க பாருண்ணா. அண்ணா ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். கேமரா பண்ண, கேமரா பண்ண. அண்ணா அவரை மாதிரி இங்க பாருண்ணா, கேமரா பண்ண. ரெடிண்ணா? ரெடி.
நாளை முதல்வர்.
அப்படியே ஒரு பைட் மட்டும் ஊத்தலாம். அப்படியே பைட் ஊத்தலாம். Boss, sweet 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 sweet. எடுத்துக்கமா, எடுத்து வாங்கிக்கோங்க.
அண்ணா அப்படியே கொஞ்சம் அப்படியே அண்ணா திரும்பி நின்னு, அண்ணா திரும்பி நின்னு கொடுத்தீங்கன்னா தெரியுண்ணா. அண்ணா முகம் தெரியல. இந்த பக்கம் சைடா நின்னு வாங்க.
ஓ, வண்டி பிளாக் ஆயிடுச்சு. பார்த்து பார்த்து பார்த்து. இருண்ணா இருண்ணா. இல்ல, நம்மளும் அப்புறம் வாங்கிக்கலாம், நம்ம வாங்கிக்கலாம். ஆனா இங்க கொடுங்க, கடையில் அப்படியே மக்கள்.
அண்ணா, இந்த சின்ன பையனுக்கு ஒண்ணு.
ஆனா கொஞ்சம் மறைக்காதீங்கண்ணா, சைடுல வாங்கண்ணா, எல்லாருமே முகம் தெரியுண்ணா. அவர் குடுத்துட்டு வரட்டும், நீங்க எல்லாம் கூட வாங்க அப்படியே. ஆனா கொஞ்சம் நல்லா பேக்க தலைவா, மறைக்காதீங்க தலைவா, அவரை அப்படியே விட்டுருங்க, அவரை மறைக்காதீங்க. வாடா வாடா அக்கா, கொஞ்சம் தள்ளி வந்துருக்கா. அண்ணா மறைக்காதீங்கண்ணா, யாரும் மறைக்காதீங்கண்ணா. வா வாங்கிக்கோங்கம்மா. என்ன சொல்லி
என்ன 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 ஒரு அடி.
ஆ ஓகே, போயிடலாம் போயிடலாம். அதான் அதான் சொல்லிட்டாக்கா, மகளிர் ஒரு பக்கம், இவங்க ஒரு பக்கம் பிரிஞ்சு. கொடிக்கம்பு தானே போயிடலாம் தம்பி, ரோட்ல வேணாம், கொடிக்கம்பு தானே போயிடலாம். ரோட்ல வந்து டிராபிக் பிளாக் இதாகும். அதான்
எங்க போறாரு? எங்க போறாரு?
போயிட்டு வரட்டும், போயிட்டு வரட்டும், போயிட்டு வரட்டும்.
பிரபுனா, பிரபுனா, பிரபுனா.
நிறைய பேர்.